உள்நாட்டு டி டுவெண்டி லீக்கான ஐபிஎல் டி டுவெண்டி லீக்கை போல உலகளாவிய ஒரு டி டுவெண்டி லீக்கை நடத்த வேண்டும் என்று கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு கொண்டு வரப்பட்டதுதான் சாம்பியன்ஸ் லீக் டி டுவெண்டி என அழைக்கப்படும் சிஎல் டி டுவெண்டி லீக். ஆனால் சில பல காரணங்களால் குறிப்பாக ஃபேன்ஸ் மத்தியில் ஃபேமஸாக செல்லவில்லை என்று இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு இந்த சிஎல் டி டுவெண்டி லீக்கானது வேண்டாம் என முடிக்கப்பட்டது. ஆனால் மீண்டும் இந்த சிஎல் டி டுவெண்டி லீக்கிற்கு உயிர் கொடுக்க வேண்டும் என்று கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இங்கிலாந்து கிரிக்கெட் வாரியமும் ஆஸ்திரேலிய கிரிக்கெட் வாரியமும் இந்திய கிரிக்கெட் வாரியமான பிசிசியோடு பேச்சுவார்த்தை நடத்தியது. இதனை அடுத்து நடப்பாண்டில் பேசியுள்ள இங்கிலாந்து கிரிக்கெட்டின் தலைமை அதிகாரி ரிச்சர்ட் கோல்ட், இந்த சிஎல் டி டுவெண்டி லீக்கை நாங்கள் மீண்டும் கொண்டு வருவோம் என்றும் இதில் சந்தேகமே இல்லை என்று தெரிவித்தார். இந்த நிலையில் தற்போது கூறப்பட்டுள்ள தகவல் என்னவென்றால், இந்த சிஎல் டி டுவெண்டி லீக்கானது வேர்ல்ட் கிளப் சாம்பியன்ஷிப் என்ற பெயரில், அதாவது wcc என்ற பெயரில் அடுத்த ஆண்டு முதல் தொடங்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி I P L T twenty league, S A T twenty, Big Bash T twenty league மற்றும் இங்கிலாந்தின் தி ஹண்ட்ரட் டோர்னமெண்டில் வெற்றி பெறும் அணிகள் இந்த வேர்ல்ட் கிளப் சாம்பியன்ஷிப் என அழைக்கப்படும் wcc டோர்னமெண்டில் பங்கு பெற வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.